ஹாய் ஹலோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் சாப்பாடுங்க. ஆமாங்க, ஒரு சின்ன பத்து மாங்காய் தாங்க எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சின்ன கேரட் பீட்ரூட் சுரண்டுறதுல அந்த சின்ன கண்ணில் நல்லா சி சுரண்டிக்கலாங்க. நல்லா சின்ன சின்னதாக வரும். இது பாருங்கள், நல்லா சின்ன சின்னதாக இருக்குது. இது சாப்பாட்டோடனா மிஸ் ஆகும்போது நமக்கு வாயில் தென்படாது, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. அதனால் இந்த சின்ன கண்ணில் வச்சு நல்லா இப்படி பூ மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வா ஒரு வடச்சட்டியை வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் போட்டால். கொஞ்சம் நிறைய வெங்காயம் போடலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வாசம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம மாங்காயை துருவி வச்சுருக்கோம்ல, அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா சூடாகிற அளவுக்கு நல்லா பெரட்டிக்கோங்க. அந்த மாங்காவில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் சுண்டணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாப்பாடு போட்டால் கொஞ்சம் சத சதன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்புங்க, இதையும் போட்டு நல்லா பெரட்டிக்கலாங்க. நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா பெரட்டிக்கோங்க. இப்போ நல்லா சூடேறிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் வடித்து ஆற வச்சுருக்கேன், அதையும் இதுலேயே சேர்த்து நல்லா பெரட்டிக்கலாங்க. நல்லா மிஸ் ஆகி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கணுன்னா நம்ம Rosegarden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பெரட்டியாச்சு, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க சாப்பாடு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. லஞ்ச் பேக்குக்கெலாம் இது பேக் பண்ணி கொடுக்கலாம். இப்போ மாங்காய் சீசனுங்கிறனால நிறையா வருதுங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு உருளைக்கிழங்கு வாழைக்காய் ஃப்ரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகேங்க, இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கணுன்னா நம்ம ரோஸ் கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஓகே, பாய்.